Hi friends, welcome to Vinothini Interior. நாம் இன்றைக்கி ஒர்க் பண்ணுற சைட்டில் இருக்கோம். இப்போ எட்டுக்கு நாலு ஷீட்டில் வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டணும். அதுக்காக நம்மக்கிட்ட இப்போது ஃபெவிகால் hyper ஸ்டார் இருக்குது. இது வந்து புது ஹைப்பர். இது பழைய ஹைப்பர் வந்துட்டு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணோம். அது வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்றதுனால அதை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டோம்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க.
நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த video வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்களுக்கு வந்து மீட்டிங் போட்டு நியூ ஹைப்பர் ஸ்டார் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு அது சொன்னாங்க. பட் ஆனால் வந்து நாங்கள் யூஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து சரி ஏன் இதை யூஸ் பண்ண மாட்டேறீங்க அப்படின்ற ஒரு கண்டென்ட் எங்ககிட்ட கேட்டாங்க. அது கேட்டதுக்கு நாங்களும் வந்துட்டு என்ன சொன்னோம் அப்படின்னா, இது போல் வந்துட்டு அந்த பழைய ஹைப்பர் ஸ்டார் வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது, யூஸ் பண்ண முடியல, கவரேஜும் வரல அந்த மாதிரி சொல்லியிருந்தோம். அதனால் நீங்கள் இந்த ஒன் கேஜி எடுத்துகிட்டு போய்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுது அப்படின்ட்டுன்னு. ஒரு ஷீட்டு ஒட்டி போக மீதியும் மீறும். அதே போல் யூஸ் பண்ணுறது நல்லாவே உங்களுக்கு ஃப்ரீனஸாக வரும். இந்த ஹைப்பர் வந்து புது ஹைப்பர், இது ஸ்டாருன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ புதுசாக இதில் சில ஃபியூச்சர்ஸ்லாம் ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு பீஸ் கொடுத்தாங்க ஒன் கேஜியில். சரின்னு சொல்லிட்டு இவங்க சொன்ன மாதிரி வருதா அப்படின்றத செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ எட்டுக்கு நாலு எட்டுக்கு நாலு கொண்ட ஒரு ஆஃப் ஒயிட் mica ஷீட்டு, அதுக்கப்புறம் எட்டுக்கு நாலு கொண்ட ப்ளை நைன்டீன் எம்எம் ப்ளை, இதை ரெண்டுத்துலேயும் வந்து நாம் சரிசமமாக அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணி மீதி மீறுதா இல்லை அப்படின்றது தான் இந்த video. இப்போ பாருங்கள், மைக்காலும் நம்ம போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ப்ளையில் இப்போ அப்ளை பண்ண போகிறோம். ப்ளையில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போது சமமாக வந்து எல்லாமே ஈவனாக அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் அவங்க கொடுத்த ஃபெவிகால் ஸ்ப்ரெட்டர் வச்சு தான் நம்ம இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் வந்து நல்லா வேக வேகமாக போட்டுட்ருக்காங்க. இப்போ இது ஓரளவுக்கு வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்துருச்சு. மீதி மீறும் தான் நினைக்கிறேன். இப்போ போட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ ஃபுல்லாக நம்ம ஃபெவிகால் போட்டு முடித்தாச்சு. இப்போ மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்றத பாருங்கள். மீதி மீந்து தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு நூற்றம்பது கிராம் மீந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவ்வளோதான் இருக்குது. ஒரு ஒன் கேஜிக்கு வந்து ஒரு ஷீட் அப்படின்ற மாதிரி தான் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ இந்த புதிய ஹைப்பர் ஸ்டாரில் வந்துட்டு ஒரு ஒன் கேஜி ஒரு ஷீட்டு யூஸ் பண்ணி போக மீதி ஒரு நூற்றம்பது கிராம் ஃபெவிகால் you மீதி மீந்திருக்கு. கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஓகே, இதை யூஸ் பண்ணலான்னு தான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இப்போ இந்த வீடியோவில் நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்ததெல்லாம் நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன். இதை பற்றி மற்றவங்க யாருன்னா நீங்கள் பார்க்குறீங்க, இதை பற்றி உங்களுக்கு எதனா ஒரு ஐடியா இருக்குனாக்கா எனக்கு கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள். Okay, thank you.